இல்லைங்களா?
சந்தோஷமா பேசுறாங்க, சொல்லுங்க.
ஆறுபடி சோளங்குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அரைப்படிய ஆக்கிட்டு ஆம்பளைய மிரட்டிட்டு அடுப்பு மூளை கிடக்குறாங்க இன்னைக்கு.
சேது வந்தானா கூட்டிட்டு போவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லைங்களா?
கரெக்ட்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லு சொல்லு.
கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீபச்சோறு கரைச்சு நல்லா குடிச்சாங்க அன்னைக்கு.
பூபதி என்ன
இன்னைக்கு காப்பி கடை இட்லிய கழுத்து மட்டும் தின்னு போட்டு களிய கண்டா முறைக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நாங்க ஒரு சாப்பிட்டு கிழிச்சு போனா தைச்சு போட்டுருந்தோமுங்க, தைச்சு தான் போடுவோம். கந்த துணி வீத்த துணி பொறிஞ்சு போன வீத்த துணி பொறிஞ்சு நல்லா கட்டுனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு சிலுக்கு மேல சிலுக்கு வந்து சீரான வாயில் வந்து மிங்கோ சுவா மீறி போச்சு இன்னைக்கு.
பின் கொசம் போச்சு.
இல்லைங்களா?
உண்மை உண்மை உண்மை, கரெக்டுங்க, கரெக்டுங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அன்னைக்கு எங்க காலத்துலங்க,
எப்படி அதான்
அண்ணன் கேக்குறேன்,
எங்க காலத்துல அன்னைக்கு அத்தை
அன்னைக்கு இருந்த
போலாமல்ல, காப்பு கடை தாத்தால கூட்டிட்டு போயிடலாமல்லன்னு கேக்குறாங்க.
மக மாமா பொண்ணு பார்க்க வந்தா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காதுங்க. பொண்ணு பா பொண்ணு பார்க்க வாரானா அந்த பிள்ளைங்களுக்கு சமாசம் தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது.
வரமானு கராய்க்கு வேண்டிக்கிறதாச்சு.
அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும். அப்படி அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அடுத்த வீடு தாண்டு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அருக சஞ்சிகளை கட்டி பாவாடைய கட்டிட்டு பவுடர் தான் பூசிட்டு பசுப்பு நட நடக்கிறாங்க இன்னைக்கு.
பசுப்பு நட.
இல்லைங்களா? ஆமாங்க,
ஆமா, பசங்கடா.
என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்ல அதான் சொல்லுங்க அக்கா.
இங்க பாருங்க, அன்னைக்கெல்லாம் அஞ்சு
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நடந்து சொல்றாங்க.
கரெக்ட்.
ஒரு புள்ள அஞ்சு அஞ்சு புள்ள ஆறு புள்ள இருந்தாலும் கூட ஒரு பையன் வேணும்னு பழனிக்கு பன்னெண்டு அமாவாசை போனாங்க.
ஆனா அப்பவே சொல்லிட்டேன்.
பன்னெண்டு அமாவாசை போவாங்க அன்னைக்கு.
பையன் வேணும்னா.
அஞ்சாறு பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பையன் வேணும்னு அன்னைக்கு அவ்வளவு பத்து உருப்படி பெத்தெடுத்தாங்க. இன்னைக்கு எப்படின்னு தெரியுங்களா? இன்னைக்கு புள்ள அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டி வேணும்னு கோய குளம் போனாங்க, கும்பிட்டாங்க சாமிகளை அன்னைக்கு. இன்னைக்கு புள்ள குட்டி வேண்டாம்னு ஊசியத்தான் போட்டுட்டு உயிர் போக நடக்கிறாங்க இன்னைக்கு. உண்மைங்களா இல்லையோ? ஒன்னு ஒரு பிள்ளைய பெற்றுட்டு இன்னைக்கு
உண்மை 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 உண்மை.
ஆமாம்மா, இல்லை பலன் இல்லை, பலன் இல்லை.
அந்த பிள்ளை பலனா இருக்குதுங்களா? ஆ?
ஆமாம் ஆமாம்.
Super ரெக்கார்டு.
அருமை, சூப்பர்.